பிரகாசமான ஒரு வெளிச்சம் அந்த அறைக்குள்ள. என்னடா இது, நம்மாளு இருட்டில் தானே வருவாரு, இவர் என்ன வெளிச்சத்துல ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. இவனுக்குள்ள பயம் வந்து விட்டாரு. அவன் ஆச்சரியமா பார்த்தா இயேசு கம்பீரமாய் வந்து நின்றார். இயேசு வந்து நின்றார். அவன் மந்திரம் போட்டது அசுத்தாவியை வர வைப்பதற்கு. வந்திருக்கிறது யாரு? வானத்தை உண்டாக்கின இயேசு வந்து நிற்கிறார். இவன் பயந்து நடுங்கி, அவனுக்கு தெரியும் இவர் பேர்ல மந்திரவாதம் பண்ண நம்ம செத்து போயிடுவோம். நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இயேசுவை வச்சு யாராவது மந்திரவாதம் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படவே முடியாது. இயேசுவை வச்சு ஒருத்தன் மந்திரவாதம் பண்ண சொல்லுங்க பார்ப்போம், அவ்வளவுதான். ஒருத்தனும் செய்ய மாட்டான். மந்திரவாதி கேட்டு பாருங்க, அவனுக்கு தெரியும் இயேசுவை வச்சு மந்திரவாதம் பண்ணவே முடியாதுன்னு தெரியும். அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் மந்திரத்திற்கு கட்டுப்படுகிறவர் அல்ல. அதே சமயத்துல எதை வச்சு மந்திரவாதம் பண்ணுவேன்னு நான் கேட்டு பாருங்க, நீங்க ரகசியமா கேட்டா சொல்லுவான், எதை எதை பக்தியா இவங்க கடவுள் கும்பிடுறாங்களோ அவளெல்லாம் அவன் அடக்கி வச்சிருக்கிறான். அவன் கூப்பிடுவான், அந்த ஆவியவா நான் சொல்ற இடத்துக்கு போய் செய்யன்னு சொல்லி. இதுதான் உண்மை. நான் ஒரு மந்திரவாதியா இருந்த ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆளோடு பேசினேன். அப்ப அவர் இதெல்லாம் சொன்னார், இந்தந்த ஆவிகளை என்னென்ன விதமா மந்திரவாதம் செய்து கட்டுப்படுத்த முடியும், இதையெல்லாம் நாங்க கட்டுப்படுத்தி தான் மந்திரவாதம் செய்வோம் என்பதாக அவர் சொன்னார். இதான் உண்மை. இப்ப இந்த மந்திரவாதி இயேசுவை பார்த்தவொன்னு நடுக்கம் வந்து விட்டது. என்னடா இது, இவர் வந்து நிற்கிறாருன்னு சொல்லி. இயேசு வந்து சொன்னார், என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்றியா? என் பிள்ளைகள் அவர்கள், என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் மந்திரவாதம் செய்ய உனக்கு எப்படி துணிகரம் வந்தது? என் கரம் உனக்கு விரோதமாய் எழும்பும். ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகளுடைய வீட்டை விட்டு அவளை வெளியேற சொல், அல்லது என் நியாயத்தீர்ப்பு வெளிப்படும், என் கரம் நீட்டப்படும், நீ சொல் என்று சொல்லிவிட்டு இயேசு மறைந்து விட்டார். அவ்வளவுதான். இவன் பயந்து நடுங்கி மந்திரத்துல மூட்டை கட்டிட்டான். அடுத்த நாள் காலையில் அவனை வர வச்சு, நான் மந்திரவாதம் பண்ண ராத்திரியெல்லாம் அவன் இயேசு வந்தது சொன்னதெல்லாம் சொல்லலை. இவன் என்ன சொன்னான், இல்லை நான் மந்திரவாதம் பண்ணி பார்த்தேன், அந்த வீட்டு மேல தோஷம் இருக்குது, அந்த வீட்டில் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரணம் ஏற்பட்டுற, வீட்டில் உடனே வீட்டை காலி பண்ணிருங்க அப்படின்னு சொன்ன. அவ்வளவுதான். ராத்திரியோட ராத்திரியா போய், ஐயா நாங்க வீட்டை காலி பண்ணிட்டோம், இந்தாங்க உங்க சாவி வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு வீட்டை காலி பண்ணி ஓடியே போய் விட்டான். இயேசு கிறிஸ்துக்கு முன்னால ஒரு வல்லமை இருக்க முடியாது. பயப்படாதுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை தப்புவிக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன். இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை.